நான் மறுபடியும் சொல்றேன் வரப்போ இந்த கெடில ஆறு பார்த்தேன் பண்ருட்டி நகரத்துக்கு வெளியில கெடில ஆறு போகுது ஆறு போகுதுன்னு தெரியல அது பேர் கெடிலம் இந்த கெடில ஆறு பார்த்தா குப்பையில கூட்டி குப்பையை எரிச்சிட்டு இருக்கிறான் அறிவிலையாடா அவங்களுக்கெல்லாம் நான் கேட்கறது இன்னைக்கு நகராட்சியில் இருக்கிற ஆணையர்கள் இருக்கிறாங்க அதிகாரிகள் இருக்கிறாங்க அறிவிலையா உங்களுக்குலாம் எவ்வளோ பெரிய ஒரு ஆறு யாரு கெடிலம் ஆறு இதுல போய் யாராவது பைத்திகார முட்டா பசங்க தானே குப்பையை கொட்டுவாங்க ஆத்துல போயிட்டு அந்த குப்பையை கொட்டி அதை எரிக்கிறது அறிவில்லையாடா உங்களுக்குலாம் அதிகாரிகளே அறிவில்ல ஒரு ஆத்த போய் இப்படி கெடுப்பீங்களா அது இன்னும் கொஞ்ச நாள் தான் நானே வரேன் போராட்டத்துக்கு நானே வரேன் நானே வாங்க எல்லாம் வாங்க ஏன்னா இதெல்லாம் வயிறு எரிக்குது எனக்கு தமிழ்நாட்டில் நீர் மேலாண்மைனா என்னன்னு தெரியுமா திமுக கிட்ட கேட்குறேன்னா நீர் மேலாண்மை என்னன்னே தெரியுமாயா உங்களுக்கு என்கிட்ட பாடம் எடுத்துக்கியா அஞ்சு மணி நேரம் நான் பேசுவேன் நீர் மேலாண்மை பத்தி தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் எந்த பிரச்சனை எந்த ஆறு எந்த கொட்டை எந்த குளம் எதுக்கு அதெல்லாம் பண்ணோம் அடுத்த தலைமுறைகள் வருகின்ற தலைமுறைகளுக்கு நாம் நல்ல ஆறுகளை நல்ல ஓடைகளை நல்ல குளங்களை நல்ல ஏரிகளை விட்டு செல்ல வேண்டும் அதை அழிப்பதற்கு நமக்கு யாருக்கும் உரிமை கிடையாது நம்ம அதை அனுபவிச்சுட்டு போனோம் அவ்வளோதான் அழிக்கிறதுக்கு ஒழிக்கிறதுக்கு குப்பைய கொட்டி எரிச்சு நாசப்படுத்துவதற்கு நமக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது அந்த அந்த அடிப்படை கூட தெரியாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி மீண்டும் சொல்றேன் காலையில இந்த பலா முந்திரி முந்திரி விவசாயிகள் பாவப்பட்ட மார்க்க தானே போய் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்தது அது வந்து எழுபது விழுக்காடு அந்த முந்திரிலாம் முடிஞ்சு போச்சு முந்திரி மரம்லாம் சாஞ்சி போச்சு பெரிய பெரிய மரம் முப்பது நாற்பது வருஷத்து மரம்லாம் வந்து பார்த்தேன் அதன் பிறகு அரசு என்ன பண்ணுச்சு அப்ப யாரு இருந்தா ஆட்சியில் திமுக வந்து என்ன பண்ணாங்க நாங்க வந்த உடனே நாங்க நட்டு கொடுக்குறோம் அது பண்றோம் அது பண்றோம் ஒன்னும் பண்ணல எதிர்க்க அதன் பிறகு அண்ணா திமுக வந்தாங்க வந்து என்ன யாருக்கும் அந்த முந்திரி விவசாயிகளுக்கு யாருமே பயன்படுத்த யாருக்குமே நன்மை செய்யல இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்திரி எங்க இருந்து வருது முந்திரி கோட்டா சவுத் ஆப்பிரிக்கா கானா ஐவரி கோஸ்ட் மதகாஸ்கர் அது யார் பிஸ்னஸ் பண்ணுறா முன்னாள் எம்பி இந்த தொகுதி முன்னாள் எம்பி திமுக ஆரங்கம் பெரிய பெரிய கோடீஸ்வரன் இன்றைக்கி பார்த்தா நாலு லட்சம் டன் முந்திரி கொட்டையை இறக்குமதி செஞ்சு இங்கே தொழிலாக பண்ணுறாங்க உடச்சி கடிச்சு அதை பேக் பண்ணி அந்த முந்திரி கொட்டை பெருசாக இருக்கும் பல பலன் கலராக இருக்கும் ஆனால் நம்ம பண்ருட்டி இங்கே இந்த இந்த கடலூர் மாவட்டத்தில் விளையிற முந்திரின்னா அதில் இன்னும் நல்ல தன்மை ருசியாக இருக்கும் கலர் கொஞ்சம் மாறி இருக்கும் ஆனால் ருசியாக இருக்கும் அது தன்மை அதிகமாக அதில் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட மூணில் ஒரு பங்கு முந்திரி நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் தான் சாகுபடி செய்கிறாங்க மூணில் ஒரு பங்கு ஆனால் முந்திரி விளையிறது மூணில் ஒரு பங்கு ஆனால் முந்திரி கொட்டை தயாரிப்பு அதில் கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு முந்திரி பருப்பு தயாரிக்கின்ற மாவட்டம் இந்த மாவட்டம் ஏன்னா இங்கே முந்திரியுடைய திறன் அதிகம் விளைச்சல் அதிகம் மரத்தில் விளைச்சல் அதிகம்னா மண் அப்படிப்பட்ட மண் இங்கே மண் ஆனால் இன்னைக்கு எவ்வளோ ஒரு முந்திரி கொட்டை எண்பது எண்பது கிலோ ஒரு மூட்டை இன்றைக்கி என்ன எட்டாயிரம் ரூபாய் எட்டாயிரத்து ஐநூறுரூபா பதினாறாயிரம் பதினெட்டாயிரம் ஒரு காலத்தில் ஆனால் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்பு பார்த்தா மூவாயிரம் நாலாயிரம் தான் போச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் டன் இங்கே வந்து முந்திரி ஒரு உற்பத்தி ஆகுதுங்க இதெல்லாம் ஏன்னா சொல்கிறேன்னா அவ்வளோ முந்திரி விளைகின்ற இந்த மண் பொன்னான மண் அந்த முந்திரி விவசாயிகளை காப்பாற்றுவதற்கு துப்பில்லாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி வேளாண் துறை அமைச்சர் ரெண்டு அமைச்சர்கள் இந்த மாவட்டத்தில் வர இவங்க என்ன சொன்னாங்க இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் வருகின்ற நேரத்தில் என்ன சொன்னார் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முந்திரி விவசாயிகளுக்கு தனியாக வாரியம் அமைப்போம் முந்திரியை பதப்படுத்துவதற்கு ஒரு மண்டலத்தை உருவாக்குவோம் முந்திரி மண்டலம் ப்ராசஸிங் ஜோன் கீழ்ச்சிங்களா என்னத்த பண்ணிக்கலாம் ஏதாவது ஒன்றுனா சொன்னீங்களா நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஏதாவது ஒன்றுனா நிறைவேற்றினீங்கன்னா ஒன்று தூங்கணுங்கா ஒன்று தூங்கணுங்கா அதனால தான் நான் சொல்கிறேன் இங்கே கடலூர் மாவட்டத்தில் அனைத்து முந்திரி விவசாயிகளும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க உங்களுக்கு உங்களுடைய எதிரி யாரு திமுகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் உங்களுடைய எதிரி ஞாபகம் வச்சுக்க மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க